பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bhagavathi Arun. BusinessModelCanvas இதோட நாலாவது பகுதி, நாலாவது ஃப்ரேம் அப்படின்னே சொல்லலாம். வாடிக்கையாளரின் உறவு மேலாண்மை, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட ஒரு வாடிக்கையாளர் ஆகிட்டார், அவர் ஏதோ ஒரு பொருளையோ சர்வீஸையோ வாங்கிட்டார். ஸோ இப்போது நமக்கும் அவருக்கும் என்ன மாதிரியான உறவு இருக்கணும், அது எப்படி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பொருளை வாங்க வைக்கிறதுக்கு ஆகிற செலவும் நம்ம ஏற்கனவே வாடிக்கையாளர் திரும்ப வாங்கக்கூடிய செலவு ரொம்ப கம்மி. அதோட ரேஷியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த வாடிக்கையாளர் இன்னொருத்தரை கூட்டிகிட்டு வராருன்னு வச்சுக்கோங்க, அந்த நம்ம டைமும் மணி எஃபர்ட் இப்படிலாம் போட்டோன்னா அது வேறு லெவலுக்கு போயிடும். ஸோ எப்படி ஒரு வாடிக்கையாளரை திரும்ப திரும்ப நம்மக்கிட்டே வர வைக்கிறது, அப்படி வந்தவருக்கு நம்ம பண்ணக்கூடிய சேவை பிடிச்சி அவரே இன்னொருத்தரை கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம சரியாக வச்சுக்கிற இடம்தான் இந்த கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட். வாடிக்கையாளரை தக்க வைக்கிறது மட்டும் இல்லை, அவருக்கு கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை பேணி அவர் மூலமாக நமக்கு இன்னொரு ரெஃபரலையும் வர வைக்கணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடிய ப்ரைவேட் கொரியர் சர்வீஸ் அவங்கள பற்றின அந்த நிறுவனத்தினை பற்றிய ஒரு கதை தான் இது. அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் ஒவ்வொரு பேங்குக்காக போய், இது எல்லாமே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேங்க்காக போய் எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, நாங்கள் நல்லா பண்ணி கொடுப்போம், நீங்கள் எனக்கு இந்த கொரியர் சர்வீஸை நீங்கள் கொடுங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க இவங்களை மதிக்கவும் இல்லை, இவங்களுக்கான வாய்ப்பையும் கொடுக்கல, எதுவுமே செய்யலை. இப்படி இருக்க ஒரு காலகட்டத்தில் ஒரு முக்கியமான பிரான்ச் மேனேஜர், பேங்க்கோட ஒரு பிரான்ச் மேனேஜர் வந்து இவர்கிட்ட இந்த செக்கு நாளைக்கு காலையில் சென்னையில் இருக்கணும், உங்களால் முடியுமா? அது வந்து நாகர்கோவிலில் இருக்குது, நீங்கள் இதை வந்து சென்னையில் போய் கொடுக்கணும், உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்குறார். அவருக்கு நல்லா தெரியும் இனி எந்த பஸ்ஸும் இங்கே வந்து போக போகிறதில்ல, அதாவது அவர் சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு இந்த சர்வீஸ் கொண்டு போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த பார்சல் இந்த கொரியர் சர்வீஸ்க்கு கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணார், கண்டிப்பாக முடியும் சார், நீங்கள் அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு செக்கை ஒரு பார்சலை வாங்கிக்கிட்டு இங்கேருந்து மதுரைக்கு வண்டியில் போய் ஒரு கார் எடுத்துகிட்டு போய் அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி அவங்க சொன்ன குறிப்பிட்ட டயத்தில் ஃப்ளைட்டும் இருந்தது, மதுரையிலேருந்து சென்னைக்கு போய் அடுத்த நாள் கொண்டு போய் அதை சேர்த்துட்டாங்க. இந்த பிஸ்னஸில் அவருக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா, இந்த ஒரு மேனேஜர்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கிட்டோம், இவருக்கு நல்ல ஒரு சேவையை வழங்கிட்டோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது, அதனால இதை நம்ம வந்து தவற விடக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவ்வளோ பெரிய எஃபர்ட் போட்டு சொல்லப்போனால் 12,000 ரூபாய் நஷ்டத்தில் அந்த சேவையை அவங்க செஞ்சாங்க. செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அந்த செக் அங்கே கிடச்சிருச்சு. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதாவது அந்த பேங்க் ஒரு வாடிக்கையாளருக்கு சேர்க்க வேண்டியது, அவரும் அவ்வளோ சந்தோஷப்பட்டார். ஸோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை உண்டு பண்ணுறதுக்கு இவங்க போட்ட இந்த எஃபர்ட்டு தான் காரணம்னு அந்த பேங்க் மேனேஜருக்கு புரிஞ்சதுக்கப்புறம் அவர் மட்டும் இல்லை, அவருக்கு கீழே இருந்த நிறைய பேங்க்கில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ப்ரைவேட் பார்சல்ஸ், கொரியர் சர்வீஸ் எல்லாத்தையும் இவன்ட்ட கொடுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களோட உயரம் வந்து பெருசாக ஆரம்பித்து இந்த 40 வருஷத்தில் பெரிய உயரத்துக்கே வந்துட்டாங்க. ஒரு CustomerService அப்படிங்கிறத எப்படி மனம் உகுந்து நம்ம அதை பண்ணணும், அதில் எவ்வளோ மெனக்கெடணும், இதிலேருந்து எனக்கு 10 ரூபா தானே வருது, இதுலேருந்து எனக்கு 100 ரூபா தானே வருது, இதுலேருந்து எனக்கு 1000 ரூபா தானே வருது, நான் 10,000 ரூபா பண்ணக்கூடிய ப்ரீமியம் லெவலுக்கு தான் நான் இப்படிலாம் பண்ணுவேன், 1000 ரூபா வரக்கூடிய கஸ்டமருக்கு நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்காம எல்லா கஸ்டமருக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு நல்ல சர்வீஸை கொடுப்பேன், நல்ல பொருளை கொடுப்பேன், கண்டிப்பாக எஃபர்ட் போடுவேன், யாரையும் முகம் சுளிக்காமல் நான் கண்டிப்பாக பார்த்துப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பிஸ்னஸ் ஓனரும் இவ்வளோ மெனக்கெடுறாங்க. அதனால தான் அவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப பாசிட்டிவான ஒரு பகுதி. இதே ஒரு நெகட்டிவ் பகுதியை பார்க்கலாமா? ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக தான் போச்சு. அதுக்கப்புறம் அந்த ஓனர் பார்க்குறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அவரு செயின் ஆஃப் சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காரு, ஒரு 10-15 சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே வரக்கூடிய கஸ்டமர் முகம் சுளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பொருளை சரியாக எடுக்கிறது கிடையாது, அப்படியே போயிடுறாங்க. என்னென்னா அந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டோட மேனேஜருக்கும் அந்த எம்ப்ளாய்க்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடையாது. அதனால் இந்த எம்ப்ளாய்க்கு வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா, வரக்கூடிய கஸ்டமரை நல்லபடியாக ரிசீவ் பண்ணுறது கிடையாது, ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் கிடையாது, அவருக்கு என்ன தேவையோ அதை வந்து ரொம்ப மனம் உகந்து கேட்குறது கிடையாது. அதனால் என்ன ஆக ஆரம்பிச்சது, அந்த சேல்ஸில் ஒரு பெரிய வீக்கம் ஆக ஆரம்பிச்சது. ஸோ ஒரு வாடிக்கையாளரை எப்படிலாம் நம்ம கவனிக்கிறோமோ அதை பொறுத்து தான் அவர் நம்மக்கிட்ட இருக்க போகிறார். நம்ம நல்ல வேல்யூவை கொடுக்குறப்போ எப்பேற்பட்ட வாடிக்கையாளரும் இருந்திருப்பாங்க. நீங்கள் நல்லா கேள்விப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இவர்கிட்ட பணம் ஜாஸ்தி தான், ஆனால் இவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் இந்த ஸ்டோருக்கு போகிறேன். அந்த ஹோட்டலில் வந்து ஃபுட்டு பரவாயில்லாமல் தான் இருக்கும், ஆனால் அவர் சர்வீஸ் பண்ணுறவர் ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணுவார், என்ன வேணும் என்ன வேணும்னு உடனே கேட்பார். நான் ஏதாவது தலையை தூக்கி பார்த்தா கூட உங்களுக்கு வேறு எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்பார், இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ பொருளோட தரம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம எப்பேற்பட்ட CustomerService பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ நான் சொன்ன இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். BusinessModelCanvas ஓட 4வது பகுதியான நம்ம கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட்டை பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு வீடியோவில் BusinessModelCanvasஓட 5வது பகுதி நம்ம ரெவன்யூ ஸ்ட்ரீமை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு சிறப்பான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண்.